அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் கூறப்போகும் தலைப்பு கோடை வயல். தி.சொ. வேணுகோபாலன். இயக்கமே உலகம். நிலைத்திருப்பதற்கான அடிப்படை இயங்குதலின்றி உலகில்லை, உயர்வில்லை. கடல் அலைகளைப் போல் பணிகளும் ஓய்வதில்லை. அலைகள் ஓய்ந்திடின் கடலும் இல்லை, பணிகள் ஓய்ந்திடின் உலகமும் இல்லை. தனக்கான பணிகளோ உலகிற்கான பணிகளோ அவை அறம் சார்ந்து வளர வேண்டும். சாளரத்தின் கதவுகள் சட்டம்; காற்றுடைக்கும், தெருப்புழுதி வந்தொட்டும். கரையான் மண் வீடு கட்டும். அன்று துடைத்தேன், சாயம் அடித்தேன், புதுக்கொக்கி பொருத்தினேன். காலக்கழுதை கட்டெறும்பான இன்றும் கையிலே வாளித்தண்ணீர், சாயக்குவளை, கந்தைத்துணி, கட்டைத் தூரிகை. அறப்பணி ஓய்வதில்லை, ஓய்ந்திடில் உலகமில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். Thank you, bye bye.